ஜீரக சம்பா ரைஸில் தம் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோட நம்ம வீட்லேயும் தம் பிரியாணி செய்யலாம். இதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டன், அதே 1/4 கிலோ அளவுக்கு அரிசி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். மட்டனை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள், ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம எந்த டம்ளரிலோ அரிசி ஊற வச்சோமோ அதே டம்ளரில் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி நான் இங்கே ஊற்றிருக்கேன். வேகட்டும். ஒரு 7 விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பவுலில் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, நட்சத்திர சோம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்க்கணும். கல்பாசி கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் பிரியாணி ஸ்மெல் வரும். பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 2 வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம்தான் தக்காளி சேர்க்கணும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் பொழுது சால்ட்டு சேர்த்துருக்கோம்ல, அதனால் இந்த இடத்துல கொஞ்சமாக தான் நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். புதினாவும் கட்டாயம் சேர்க்கணும், ஸ்மெல் அப்போ தான் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா ரோஸ்டாகி வரணும் வெங்காயம். இப்போ தக்காளி மிக்சியில் அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும் இல்லையா? இப்போ இந்த இடத்துல ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு red chilli powder, 1/2 teaspoon அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம்ல, அதனால் ரொம்ப காரம் சேர்க்க வேண்டாம். வேக வைக்கும்போது நம்ம காரம் போட்டிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டனை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு சீரக சம்பா ரைஸு இதில் ஊற்றிக்கணும். 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் அரிசி போட்டிருக்கேன். அதே மாதிரி 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் வேக வச்சு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி பொடிசாக தூவி இதில் சேர்த்துக்கணும். நல்லா கலரி விட்டுட்டு, அடி பிடிச்சிரும் இல்லைன்னா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியும் சீரக சம்பா ரைஸும் ஒரே லெவலில் வரணும். அப்படி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தம் போடணும். இப்போ பாருங்கள், கலரிட்டோன்னா ஈவனாக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம் போட்டு வைக்கணும். ஒரு 15 நிமிஷம் தம் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே வெயிட்டு வச்சுருக்கேன் நான். ரொம்ப லோ ஃப்ளேமில் கேஸ் எரியணும். அடுப்பில் இருந்தால் அந்த அனல்லையே வெந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சிருச்சு. அந்த தண்ணி எல்லாமே வற்றி வந்துட்டுருக்கோம். இப்போ தெரியுது பாருங்கள், கொஞ்சம் கூட இதில் தண்ணி இல்லை, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது ஆறிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.